ஏன் அவர் ஒருத்தர் உயிரோடு இருக்கும்போது அவர் நல்லவரா தெரியல, போனதுக்கு அப்புறம் அவர் நல்லவரு வல்லவரு இந்த மாதிரி பேசுறாரு, இந்த மாதிரி மனிதர் உண்டான்னு கேக்குறாங்க. அவர் நல்லா இருந்தப்ப அவரோட பர்சனலை பத்தி பேசின ஒரு சில பேரு இன்னைக்கு அவர் நல்லவரு வல்லவருன்னு பேசுறாங்க. எந்த ஒரு உரிமையில பேசுறாங்க? அது நான் பொதுமக்களுக்கே ஒரு கேள்வி கேக்குறேன் சார். இத்தனை நாளா இல்லாத கேப்டன் மேல இல்லாத ஒரு பாசம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் எங்க இருந்து சார் வந்தது? நன்றின்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியுமா சார்? வடிவேல் சார், உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? பாமர மக்களுக்கு இருக்கிற ஒரு புத்தி கூட உனக்கு இல்லையே. தமிழ் மக்களை வந்து இது கொடுத்தா இவங்க நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு இதுவே கொண்டு வந்துட்டாங்க. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு எங்கேயோ போயிருக்கோம் சார். பயம் உண்மையாலுமே அவங்க பயந்துட்டாங்க சார். அன்னையின் பாசமும் தந்தையின் நேசமும் எனக்கு இந்த இடத்துல கிடைக்கும். அவர் எங்க போயிருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க? எங்கேயுமே போயிருக்க மாட்டார். இது உள்ள இருந்துட்டு தான் இருப்பார். ஆக்சுவலி நான் கேரளா, அங்கேருந்து ஃபர்ஸ்ட் சார் வந்து இதானதுக்கு அப்புறம் மூணாவது நாள் நான் இங்க வந்தேன். வந்துட்டு இங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து கொட்டுற மழை தான். ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி உள்ள விட்டு எல்லாம் இது பண்ணாங்க. நான் ரொம்ப நெகிழ்ச்சியா நினைக்கிறேன். அவரை நம்ம இழக்கல சார், அவரு வந்து நம்மளை இழக்கல, நம்ம தான் அவரை இழந்துட்டோம். நிஜமாலுமே சொல்றேன், அவர் மாதிரி ஒரு மனுஷன் இருந்திருந்தாருன்னா தமிழ்நாட்டுல ஒரு நல்ல மாற்றம் வந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும். நான் பட் ஆனா வந்து அதுக்குண்டான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கல. நிறைய பேர் சொல்றாங்க சார், அவங்க இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் பதிவு செய்யறதுக்கு தான் நான் விரும்புறேன். வாய்ப்பு கொடுக்காத எந்த ஒரு இதுவுமே நமக்கு வந்து இது இல்லை. அவர் போனதுக்கு அப்புறம் அவரை வல்லவர் நல்லவர்னு பேசுற இன்னைக்கு பேசுறவங்க அன்னைக்கு ஏன் சார் பேசாம போனாங்க? அன்னைக்கு பேசுனது வந்து எனக்கு இதுவா இல்லை. கிட்டத்தட்ட நான் 7 வயசுல இருந்து அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சைல்டுஹுட்ல இருந்து ரொம்ப பிடிக்கும். என்னோட ஃபாதர் மாதிரி நான் நினைச்சிட்டு இருக்கேன் இப்போவும். அவர் இறந்துட்டாருங்கிற ஒரு இதை இழந்துட்டோன்றத, அவர் இறந்து போகல, மண்ணுல விதைச்சிருக்கோம். அது மூலியமா நிறைய மரங்கள் விருட்சங்கள் விள வரும்ன்றது என்னோட நம்பிக்கை. பிற்காலத்துல நானும் அவர் வழியில வருவேன்னு நான் நம்புறேன். அவர் வழியில வந்து நான் சேவை செய்யணும்னு விரும்புறேன்.
டெய்லி வந்து பார்க்கறதுக்கு என்ன காரணம்?
எனக்கு அவரை பிடிக்கும் சார். அப்பாவை பாக்குறதுக்கு காரணம் வேண்டாமே, தகப்பனை பாக்குறதுக்கு எந்த காரணமும் வேண்டாம். எங்க அப்பாவை நான் வந்து பாத்துட்டு போறேன் டெய்லி.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய தலைவர்கள் இறந்திருக்காங்க. பட் அவங்களுக்கெல்லாம் இல்லாத அளவுக்கு வந்து மக்கள் வந்து டெய்லி வந்து டெய்லி உங்களை டெய்லி வராங்க, ஃபேமிலியாக வந்து பார்க்குறாங்க. அது என்ன காரணம்?
சார், அவங்க பெரிய மூத்த தலைவர்கள், அவங்க இறந்து போனதை நான் நிஜமாலுமே உண்மையை சொல்றேன். அவங்க சிஎம் அம்மா இறந்து போனப்ப கூட நான் இன்ன வரைக்கும் அவங்களோட ஸ்டாச்சு போய் நான் பார்த்தது கிடையாது. அது உள்ள நான் கால் வச்சதும் கிடையாது. எனக்கு என்னன்னா, எங்க அப்பா, என்னோட அப்பா தகப்பன், சொந்த தகப்பன் போனதா நான் நினைக்கிறேன். அவர்கிட்ட வந்து நான் என்னோட மனக்குறைகளை சொல்றேன். எனக்கு இது இது நடந்ததுப்பா, இது இது நடந்தது, இது என்ன செய்யணும், எனக்கு ஒரு தைரியத்தை கொடுங்க அப்படின்னு டெய்லி வந்து கேட்டுட்டு போறேன். அவர் சொல்லுவாரு எனக்கு, நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அவர் இன்னைக்கும் நான் வந்து அவரு காட்டின பாதையில நடக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு சினிமா துறை கலைஞரா பாக்குறத விட சக மனுஷனா நான் பாக்குறேன். நம்மில் ஒருவர் அவர், வேற யாரும் இல்ல, நம்மில் ஒருவர். இங்கேயும் அவர் எங்க போயிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? எங்கேயுமே போயிருக்க மாட்டார். இது உள்ள இருந்துட்டு தான் இருப்பார். இன்னைக்கும் பல மக்கள் வந்து இங்க பசியாறிட்டு போறாங்க மதிய வேலையில. ஏன் நானே வந்து சாப்பிட்டிருக்கேன். ஒரு உண்மையை நான் பதிவு செய்ய விரும்புறேன். இவங்க ஃபர்ஸ்ட் கட்சியை ஆரம்பிச்ச உடனே காய்கறி முருகன்ற ஒருத்தர் வந்து வேட்பாளரா நின்னார் திருவொற்றியூர் தொகுதிக்கு. அதுல என் கணவர் வந்து வாகன ஓட்டியா இருந்திருக்காரு. அன்னைக்கு அவரோட நான் வந்து அப்பாவை நான் பார்த்திருக்கேன், நான் பேசியிருக்கேன், அப்பா கையில நான் சாப்பிட்டிருக்கேன். இன்னமும் சொல்ல போனா நான் அப்பா இறந்ததா நினைக்கல, அவர் நம்மோட நம்மகிட்ட இருக்கார். அவங்க குடும்பத்துல நம்ம ஒருத்தவங்க. அவங்களுக்கு நான் வந்து மீட் பண்ணணும் ரொம்ப, அம்மா அவங்கள மீட் பண்ணணும்னு ரொம்ப ட்ரை பண்றேன். ஸோ அதுக்குண்டான சூழ்நிலை எதுவும் கிடைக்கல. மேபி எனக்கு சூழ்நிலை கிடைத்தால், நல்ல சூழ்நிலையில் அமையும் எனில் நான் அவர் வழியில வருவேன். அவர் வழியில வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்ன்றது என்னோட இது. நான் சேவை மனப்பான்மையில தான், சேவை செய்யற தொழில்ல தான் நான் இருக்கேன். அவர் என்ன நினைச்சாரோ, எத்தனை குழந்தைகளை அரவணைச்சாரோ, அது எல்லாமே தெரியும். ஏன் சார் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன். அவர் நல்லா இருந்தப்ப அவரோட பர்சனலை பத்தி பேசின ஒரு சில பேரு இன்னைக்கு அவர் நல்லவர் வல்லவருன்னு பேசுறாங்க. எந்த ஒரு உரிமையில பேசுறாங்க? அது ஏன் அப்படி பேசுறாங்க? அது எனக்கு புரியல. ஏன் அவர் ஒருத்தர் உயிரோடு இருக்கும்போது அவர் நல்லவரா தெரியல, போனதுக்கு அப்புறம் அவர் நல்லவரு வல்லவரு இந்த மாதிரி பேசுறாரு, இந்த மாதிரி மனிதர் உண்டான்னு கேக்குறாங்க. அது ஏன் அப்படி கேக்குறாங்க? எனக்கு அதுக்குண்டான ஒரு கேள்விக்கான விடை எனக்கு கிடைக்கல. அவர் இறந்ததுல இருந்து நான் இந்த கேள்வியை தேடிக்கிட்டே இருக்கேன் பதில்.
கேட்குற கேள்வி வந்து அரசியல் பிரமுகர்களா இல்லை வந்து காமன் பப்ளிக்?
நான் பப்ளிக்கையும் கேட்கிறேன், அரசியல் பிரமுகர்களையும் நான் கேட்கிறேன்.
ஒரு மனிதர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவர் சினிமா துறையில நிறைய சாதிச்சிருக்காரு, எனக்கு தெரியும். அவர் எவ்வளவோ பேருக்கு உணவு வந்து கடைசி லைட் மேன் வரைக்கும் தனக்குரிய சாப்பாடு தான் அவருக்கு கிடைக்கணும், தனக்கு என்ன உணவு சாப்பிடுறோமோ அதை தான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு அவர் சொன்ன ஒருத்தர், சினிமா துறையில நிறைய சாதிச்ச ஒருத்தர், ஏன் சார் அவரு வந்து இந்த மாதிரி வந்துட்டாரு அப்படின்னு ஏன் அவங்களால ஜீரணிச்சுக்க முடியல? இவர் வந்துட்டாருன்னா நம்மளாம் இதாயிடுவோம்னு நினைக்கிறாங்களா?
பயமா இருக்கும்.
பயம் உண்மையாலுமே அவங்க பயந்துட்டாங்க சார். எங்க அப்பாவை பார்த்து பயந்துட்டாங்க. எங்க இவர் மேல ஓங்கி வந்ததுன்னா எப்படி இவர் வந்து இது பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லி பயந்துட்டாங்க சார். எங்க அப்பாவை பார்த்து பயந்துட்டாங்க. அந்த பயமே அவர் ஜெயிச்சிட்டாரு சார். அவர் மத்த இதுல வேணா வராம இருந்திருக்கலாம், ஆனால் அவர் வந்து பயம்னு ஒண்ணு வந்ததுனால அவர் ஜெயிச்சிட்டார். கண்டிப்பா அவங்க வருவாங்க.
நடிகர் அதையும் தாண்டி மக்கள் வந்து அவர் வந்து கடவுளா வணங்க ஆரம்பிச்சார்.
ஆமா,
எதனால நினைக்கிறீங்க?
அவரோட குணம் சார். யாருக்குமே வந்து ஒரு அம்மாக்கு மட்டும்தான் சார் தெரியும் குழந்தைக்கு பசிக்குதா இல்லையான்னு, பெத்த தாய்க்கு மட்டும்தான் தெரியும். அந்த தாய்மை குணம் உள்ளவர் சார். எல்லாருக்கும் தாயா இருந்து இன்னைக்கு இந்த சத்திரத்துல எனக்கு ஆக்சுவலி வந்து நான் அவர் கையில வந்து ஒரு 3 வாட்டி சாப்பிட்டிருக்கேன். இதே அலுவலகத்துல நானும் என் கணவரும் உக்காந்து சாப்பிட்டிருக்கேன்.
இந்த வருஷம்
அது ஒரு 2006 2007 நான் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் அவர் விருதாச்சலத்துல வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அவர் வந்து வேட்பாளர் அறிவிக்கும் போது என் கணவர் வாகன ஓட்டியா இருந்திருக்காரு.
என்ன தொடங்குனதுக்கு அப்புறம்
அந்த இடத்துல நான் அப்பா கிட்ட சாப்பிட்டிருக்கேன். வந்து
கேப்டனுக்கும் அவங்க கணவர்.
கேப்டனுக்குன்னு இல்ல, எங்க அப்பாக்குன்னு இல்ல, அவர் வழியில வந்த ஒரு அரசியல் இதுக்கு அவர் வந்து வாகன ஓட்டியா இருந்திருக்காரு. அவர் ஜெயிக்கவும் செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு மனிதரை நம்ம இழந்துட்டோம் நிஜமாலுமே. இந்த மாதிரி கிடைக்க மாட்டாங்க சார். கோடியில ஒருத்தர், லட்சத்துல ஒருத்தர், கோடியில ஒருத்தர் தான் கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்க மாட்டாங்க. யாரையுமே வா சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்ற மனப்பான்மை யாருக்கும் கிடையாது சார். நம்ம இன்னைக்கு நம்ம வாழ்ந்தா போதும் நிறைய பேர் நினைக்கிறாங்க. நான் பொதுமக்களுக்கே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். இத்தனை நாளா இல்லாத கேப்டன் மேல இல்லாத ஒரு பாசம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் எங்க இருந்து சார் வந்தது? எத்தனை கோடி ஜனங்கள் வந்தாங்க, எத்தனை இது வந்தாங்க, யாராவது எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க சார்? இந்த இடம் கொல்றது நிக்கிறதுக்கு இடம் பத்துச்சா? அவர் மக்கள் மனசுல நின்று இருக்காரு சார். நான் கேரளாவில இருந்து இங்க வந்து வேலை செய்யறேன். நான் வந்து 19 வருஷம் ஆகுது, நிறைவு 20 ஆண்டுகள் நிறைவு பண்றேன். அந்த ஒரு இதுலயும் நான் டெய்லி வந்துட்டு இங்க வந்துட்டு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்றேன் டெய்லி.
டெய்லியுமே இங்க உக்காந்து இங்க இருக்கிற ஊழியர்கள் எல்லாருக்கும் என்ன தெரியும். நான் வந்து டெய்லி இங்க வந்து உக்காந்துட்டு போறேன். என் மனக்குறை, எனக்கு மனசு நிம்மதியா இருக்கு. எங்க அம்மாவை விட்டுட்டு நாங்க எங்கேயோ வந்து இங்க வேலை செய்யறோம். இங்க வந்தா எங்க அம்மா பக்கத்துல இருக்க மாதிரி நான் உணர்றேன். வேற எதுவும் இல்லை. அன்னையின் பாசமும் தந்தையின் நேசமும் எனக்கு இந்த இடத்துல கிடைக்கும். 3 வேளை சாப்பாடு உணவு வந்து பணம் நகை எது கொடுத்தாலும் வந்து போதாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா மனுஷன் போதும்னு சொல்ற ஒரே ஒரு விஷயம் உணவு. அந்த உணவு யாருக்கு சார் பட்னி இல்லாம போகணும்னு சொல்றதுக்கு இந்த மனசு யாருக்காக வரும்? யாருக்குமே வராது. ஆக்சுவலி அவர் போனது வந்து என்னால அதை ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அது என் வீட்டுல ஒருத்தர் போனாதான் நான் நினைச்சு நிஜமாலுமே என் வீட்டுல ஒருத்தர் போற மாதிரி நினைச்சு டெய்லி நான் வரேன். இங்க டெய்லி வந்து அவருக்கு என்ன மரியாதை செய்யணுமோ அதை நான் செஞ்சுட்டு போறேன். அதே மாதிரி திரும்பி தொடர்ந்து வந்துட்டு தான் இருப்பேன்.
கேப்டன் வழியில அந்த கட்சி எடுத்த பிரேமலதா அம்மாவும் அவங்க பசங்க தான்.
ஆமா,
அவங்களுக்கு மக்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் அளிக்கணும்னு நினைக்கிறீங்க?
தலைமையை இழந்துட்டாங்க சார். இப்ப வர்றவங்களுக்கு மக்கள் வந்து நன்றி கடனோட இருக்கணும்னு சொல்லிட்டு நான் விரும்புறேன். அது ஒண்ணுதான் நான் சொல்ல வேண்டிய விரும்புறேன். நம்ம 1000 பேர்கள் வந்து எது அதோ ஒண்ணு சொல்லுவாங்க சார், எங்க இதுல கஞ்சி இட்டவங்களை கூட மறந்துடலாம் சார், உப்பிட்டவங்களை என்னைக்கும் மறக்க கூடாது. அது நம்ம தமிழர் மரபு கிடையாது. நான் மலையாளி இருந்தாலும் நான் தமிழை நேசிக்கிறேன். எனக்கு நான் வந்து என் தந்தை வந்து மலையாளம் தேசம் சேர்ந்து இருக்கலாம், என் தாய் வந்து இங்க தமிழ்நாடு தான். அதனால நான் வந்து தமிழை நேசிக்கிறேன். அவரு வழியில நானும் சேவை செய்யணுங்கிறத விரும்புறேன். என் பிற்காலத்துல நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை நான் நல்ல உயர்வுக்கு வந்தா அப்பா மாதிரி நிறைய பேருக்கு நான் செய்யணுங்கிறத விரும்புறேன். அதுதான் என்னோட பதிவுகளா நான் வந்து பதிவு பண்றேன், என் கருத்துக்களை பதிவு பண்றேன். இன்னும் ஒரே ஒரு விஷயம், இனிமேலாவது நன்றிங்கிற சொல்லுக்கு மக்கள் வந்து அவங்கள இது பண்ணுவாங்கங்கிறத நான் நம்புறேன், விரும்புறேன். அதுக்கப்புறம் அவங்க அவங்க இஷ்டம் சார். யாரும் யார் மனதில் யார் இருக்காங்கங்கிறத நம்ம பேச முடியாது.
தமிழ் மக்கள் வந்து என்ன நல்லவங்களா இருந்தாலும் எலெக்ஷன் டைம்ல வந்து 1000 2000
தேர்தல் தயார் அதுதான் சார் தப்புன்னு சொல்றேன் நானு. தமிழ் மக்களை வந்து இது கொடுத்தா இவங்க நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு இதுவே கொண்டு வந்துட்டாங்க. அந்த ஒரு இதுவை கொண்டு வந்தாங்க. அது மாறணும்னு நான் நினைக்கிறேன். அது மாறணும், கண்டிப்பா மாறணும். இன்னைக்கு இலவசம், எனக்கு இது கிடைக்குது, இன்னைக்கு வந்து அது குடுக்கறேன் இது குடுக்கறேங்கிற ஒரு இதுல சார் என்ன சார் கொடுத்தாரு? ஃபர்ஸ்ட் வந்தவொடனே என்ன கொடுத்தாரு? நம்பிக்கையை கொடுத்தாரு. வேற ஒண்ணும் கொடுக்கல, நம்பிக்கையை கொடுத்தாரு. அவர் தனிச்சையா ஜெயிச்சாரு. அதே மாதிரி ஜெயிப்பாரு.
எனக்கு என்ன ஒரு சிறிய மன வருத்தம்னா, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு எங்கேயோ போயிருக்கோம் சார். அம்மாக்கு அப்புறம் இவர் தமிழ்நாடு எங்கேயோ கொண்டு போயிருப்பார். நம்ம வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு அவர் சோர்ந்து போகல. அரசியலுக்கு வந்துதான் நல்லது செய்யணும்னு அவர் நினைக்கல. பட் ஆனா வந்து அவர் சினிமா துறையில இருக்கும் போதும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, எவ்வளவு பேரை படிக்க வச்சிருக்காரு. அந்த இதெல்லாம் புண்ணிய காரியங்கள் நிறைய பண்ணி இருக்காரு. அதனால அவருக்கு வந்து நிறைய இது, அவர் ஆன்மா எப்பவுமே இங்க சுத்தி தான் இருக்கும். எங்க அப்பாவோட, என் சொந்த தகப்பனோட ஆன்மா இங்கேயே சுத்தி தான் இருக்கும், வேற எங்கேயும் போகாது. நான் டெய்லி வந்து பார்த்துட்டு போறேன். அதை நான் உணர்றேன். யார் உணர்றாங்களோ உணரலையோ எனக்கு தெரியாது. நான் கண்டிப்பாக உணர்கிறேன். என் மனக்குறைகளை எனக்கு இன்னைக்கு வேலையில அலுவலகத்துல ஏதேனும் ஒரு பிரச்சனை, அலுவல்ல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு நினைக்கும் போது நான் நேரா இங்கதான் வருவேன். அவர்கிட்ட நின்னு 2 நிமிஷம் சொல்லுவேன், அப்பா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குது, நீங்க எனக்கு என்னன்னு சொல்லுங்க, எவ்வளவு தைரியமா இருக்கணுங்கிறத நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேக்குறேன். அவர் எனக்கு வந்து சொல்றாரு. அந்த ஒரு நம்பிக்கை பேர்ல நான் நடந்து போறேன். இனிமேலும் அவங்க பின்னாடி நான் நடப்பேன், அவர் வழியில நான் நடப்பேன். இது என்னோட விருப்பம்.
கேப்டன் ஆன்மா உங்களை வழி நடத்துது.
கண்டிப்பாக சார், எங்க அப்பா வழி நடத்துறாரு, எனக்கு அப்பா வழி நடத்துறாரு, அவ்வளவுதான். நான் கேப்டன், அவர் அரசியல் பிரமுகர், சினிமா துறை பிரபலம், அதெல்லாம் நான் நினைக்கல. என்னோட தகப்பன் அவரு. இந்த சைடு போகும்போதெல்லாம் கண்ணீர் விட்டு சென்றிருக்கிறேன் நானு. இந்த இது போகும்போது வரும்போது இன்னைக்கு மக்கள் நம்பி வராங்க சார். ஒருவேளை சாப்பாடு இன்னைக்கு இந்த இடத்துல போனா நமக்கு சாப்பாடு கிடைக்கும், நமக்கு பசி யாரும் அப்படின்னு நினைக்கிறாரு. இன்னும் ஒருத்தரை நான் வந்து சொல்லணும்னு விரும்புறேன். அவர் என்ன வேணாலும் நினைச்சுக்கட்டும், வடிவேல் சார் பத்தி நான் பேசணும்னு சொல்லி நான் விரும்புறேன். எப்படி இருந்தாரு சார் அவரு? எப்படி இருந்தாரு? இன்னைக்கு 1000 பேர் 1000 இருக்கட்டும் சார், ஒரு ஆன்மா போயிடுச்சு, நம்ம ஒரு இதுவா ஆயிட்டாரு. 1000மே நடக்கட்டும், அப்படி என்ன சார் விட்டுற போறாங்க அவரை? விட மாட்டாங்க யாரும். கொந்தளிச்சுதான் இருந்தாங்க, கொந்தளிச்சுதான் இருந்தாங்க. நீ வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போயிருந்தீங்கன்னா நீங்க நல்ல மனுஷர். ஆனா நீங்க செய்யல, அத நன்றி கெட்டத்தனமா நடந்துகிட்டீங்க இல்லையா? நன்றின்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியுமா சார்? வடிவேல் சார், உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? பின்னாடி இருந்தவரை நல்ல கலைஞன் அவரை பிராண்ட் பண்ணி வைக்கும் போதும், அவருக்கு ஸ்டே வாங்கி வச்சிருக்கும், தடை வாங்கி வைத்திருக்கும் போதும் எங்க அப்பா போய் பேசியிருக்காரு.
எங்க அப்பா போய் பேசியிருக்காரு சார், நல்ல கலைஞையா, அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கயான்னு சொல்லி பேசியிருக்காரு. ஏன் சார் அந்த நன்றி இல்ல அவருக்கு? இப்ப போய் கோவில்ல யம தீபம் வச்சு சாமி மோட்ச தீபம் கொண்டாடினா அவர் ஆன்மா சாந்தி அடைஞ்சிருமா சார்? அவர் நல்லவர் ஆயிடுவாரா? எத்தனை பேர் சார் வந்தாங்க? பாமர மக்களுக்கு இருக்கிற ஒரு புத்தி கூட உனக்கு இல்லையே, ஒரு இதுவா இருக்கிறவங்களுக்கு கூட உனக்கு இல்லையே, அந்த ஒரு இது நன்றி இல்லையே. கொடை பிடிச்சிட்டு நின்ன நீ இன்னைக்கு வீட்டுல நம்ம ஊருக்காரு, நம்ம ஊரு பையன் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி நினைச்சாரு, அந்த ஒரு நன்றி உனக்கே இல்லாம போச்சு. மனுஷனா சார்? பணம் காசு 1000 வரலாம், புகழ் 1000 வரலாம், ஆனா நல்ல மனிதர்கள் கிடைக்க மாட்டாங்க சார். அவர் மனிதர்கள் மாணிக்கம் சார். நான் அதை மட்டும்தான் சொல்லி விரும்புறேன். நன்றி, வணக்கம்.